எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? சுண்டல் குழம்பு நான்வெஜ் குழம்பு டேஸ்ட்ல எப்படி சூப்பரா சுவையா செய்யலாம் அப்படின்றத பத்தி பார்க்க போறோம். ஒரு தடவை இப்படி செஞ்சு கொடுங்க, ஒரு பிளேட் சாப்பாடு எக்ஸ்ட்ரா வாங்கி சாப்பிடுவாங்க, அவ்வளோ ருசியா இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 8 ஹவர்ஸ்க்கு முன்னாடி சுண்டல் வந்து ஊற வச்சிடணுங்க. அப்பதான் காலையில குழம்பு பண்ண கரெக்டா இருக்கும். உப்பு போட்டு சுண்டலை வந்து ஒரு 1/4 மணி நேரம் வேக வச்சு எடுத்தோம் அப்படின்னா கரெக்டா இருக்கும் குக்கர்ல. நம்ம மசாலா வதக்கி அரைச்சுதான் இந்த குழம்பு வந்து பண்ண போறாங்க. இந்த குழம்புக்கு டேஸ்டே இந்த வதக்கி அரைச்ச மசாலா தான். இப்போ எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். சட்டியில கொஞ்சமா எண்ணெய் ஊத்திக்கோங்க. எண்ணெயில 2 கிராம்பு, ஒரு பெரிய பீஸ் பட்டை, 2 ஏலக்காய், ஒரு ஹாஃப் அன்னாசி பூ, 2 ஸ்பூன் மல்லி, கல்பாசி ஒரு கொஞ்சமா வந்து கல்பாசி போட்டுக்கோங்க, அரை ஸ்பூன் மிளகு, 1/4 ஸ்பூன் சோம்பு, 1/4 ஸ்பூன் சீரகம். நான் இது சோம்பு சீரகம் இதுல ஆட் பண்ண மறந்துட்டேன், அதனால தக்காளி சேர்க்கிறப்ப வந்து சேர்த்துருந்தேங்க. நீங்க இப்பயே வந்து சேர்த்துக்கோங்க. இது கூடவே 10 பல் வெள்ளை பூண்டு சேர்த்து ஒரு 2 மினிட்ஸ் வதக்கி விடுங்க. அதுக்கப்புறம் 2 பெரிய சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்து ஒரு கண்ணாடி பதம் வர வரைக்கும் லைட்டா வந்து வதக்கி விட்டுறணும். சின்ன வெங்காயம் சேர்த்தீங்கன்னா இன்னுமே நல்லா இருக்கும். சின்ன வெங்காயம் இருந்தா அதுவே வந்து சேர்த்துக்கோங்க. வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா இஞ்சி ஒரு 2 பீஸ் இஞ்சி வந்து இதுல சேர்த்துக்கோங்க. கறி குழம்பு டேஸ்ட் கொடுக்கறதுக்கு இந்த இஞ்சியும் மறக்காம ஆட் பண்ணிக்கோங்க. 2 பெரிய சைஸ் தக்காளி நான் வந்து கட் பண்ணியிருந்து இதுல வந்து சேர்த்திருக்கேன். நான் வந்து சோம்பு சீரகம் முன்னாடி ஆட் பண்ணலன்னு சொன்னேன்ல, இப்போ நான் வந்து அதை வந்து ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து இதை வந்து வதக்கி விடணும். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் வந்து சேர்த்துட்டு தக்காளி சீக்கிரமா வதங்குறதுக்காக கொஞ்சமா உப்பும் வந்து சேர்த்து நல்லா ஒரு 2-3 மினிட்ஸ் நல்லா வந்து வதக்கி விடுங்க. இதை இந்த மாதிரி நம்ம வதக்கி அரைச்சி இந்த குழம்பு வந்து பண்றப்ப பாத்தீங்கன்னா நல்ல ஒரு கம கமன் வாசம் வந்து வருங்க வீடு ஃபுல்லா. அப்புறம் ரொம்பவே வந்து சுவையா வந்திருக்கும், எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்கினதுக்கு அப்புறமா குழம்பு பொடி நம்ம வச்சிருப்போம்ல, அது வந்து நான் ஒரு 2.5 ஸ்பூன் வந்து சேர்த்திருக்கேன். மஞ்சள் தூள் ஒரு 1/2 ஸ்பூன் வந்து சேர்த்திருக்கேங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க ஒரு 2 நிமிஷம். அதுக்கப்புறம் ஒரு 1/4 மூடி தேங்காவை குட்டி குட்டி பீசஸா வந்து கட் பண்ணி அதையும் இது கூடவே நான் வந்து சேர்த்து வதக்கிட்டேன். ஸோ நம்ம வந்து கடைசியா தேங்காய் வந்து அரைச்சி ஊத்தலாம் தேவையில்லை, இந்த இதுலயே வந்து நம்ம சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டாச்சு. இப்போ ஒரு 15 மினிட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நல்லா வந்து ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம மிக்சி ஜார்ல போட்டு நல்லா பேஸ்டா வந்து அரைச்சுக்கணுங்க. ஃபர்ஸ்ட் அப்படியே போட்டு நல்லா கொஞ்சம் அரைங்க. அதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி வந்து சேர்த்து நல்லா வலுவலுன்னு பேஸ்டா அரைச்சு எடுத்து குழம்பு தாளிக்க எண்ணெய் ஊத்திக்கோங்க.
வச்சுக்கோங்க.
எண்ணெய் ஊத்திட்டு கடுகு, உளுந்தம் பருப்பு, வெந்தயம், அதுக்கப்புறமா சீரகம், கொஞ்சமா கருவேப்பிலை, ஒரு வரமிளகாய், இது எல்லாமே வந்து சேர்த்து பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சு வச்சிருக்கிறோம்ல வதக்கி அரைச்சு வச்ச பேஸ்ட், அதையும் இது கூடவே வந்து சேர்த்து ஒரு 2 நிமிஷம் நல்லா தண்ணி எதுவுமே சேர்க்காம கிளறி விடுங்க.
இப்போ ஜாரில் அந்த பேஸ்ட் அரைச்ச ஜார்லேயே தண்ணி நல்லா ஊற்றி மிக்ஸ் பண்ணி அந்த தண்ணியையும் இப்போ வந்து கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ வேக வச்சு வச்சிருக்கோம்ல சுண்டல், அதையும் வந்து இது கூடவே வந்து சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணியும் வந்து ஊத்துனதுக்கு அப்புறமா உப்பு தேவையான அளவுக்கு வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து விட்டு மூடி போட்டு மூடி வச்சிருங்க. ஒரு 10 நிமிஷம் நல்லா அது வந்து கொதிக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா கொதிக்கிறப்போ வீடு ஃபுல்லாக நல்ல ஒரு வாசனைங்க. நான்வெஜ் குழம்பு டேஸ்ட்ல அந்த ஒரு வாசனை வந்து நமக்கு வந்து வரும். அவ்வளோ சூப்பராக இருக்கும் அந்த ஸ்மெல்லு. இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நம்ம வந்து புளி வந்து கரைச்சி வச்சிருக்கிறோம்ல, அந்த புளியை வந்து புளி தண்ணியை இப்போ நம்ம வந்து சேர்த்துக்கணும். புளி தண்ணி சேர்த்துட்டு உங்களுக்கு இப்போ குழம்பு வந்து வத்துற மாதிரி இருக்கு அப்படின்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தேவையான அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. உப்பு காரம் எல்லாமே வந்து நீங்க செக் பண்ணிக்கோங்க. ஏதாவது கம்மியா இருந்தா இந்த டைம்ல நீங்க வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஏதாவது.
சுண்டலை விட.
கருப்பு சுண்டல்ல தாங்க சத்து அதிகம். இதுதான் வந்து நாட்டு சுண்டல்னு வந்து சொல்லுவாங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்குறப்போ சாப்பாட்டோடய வச்சு இந்த தோலை மட்டும் நீக்கிட்டு நீங்க சாப்பாட்டோட வந்து வச்சு ஊட்டி விடுங்க. நல்லா வந்து சாப்பிடுவாங்க அவங்க. தனியா சுண்டல் கொடுத்தா வந்து சாப்பிட மாட்டாங்க. நான் என் பாப்பாக்கு அப்படிதான் வந்து கொடுப்பேன். இந்த சுண்டலை வச்சு நம்ம வந்து அப்படியே வடை வந்து செய்யலாங்க. ரொம்ப டேஸ்டா இருக்கும். சுண்டல் வடைன்னு நீங்க சொன்னாதான் உங்களுக்கு தெரியும், அவ்வளோ டேஸ்டா வந்து இருக்கும். எங்க பாப்பாக்கு ரொம்பவே வந்து பிடிக்குங்க. இன்னொரு வீடியோல நான் உங்களுக்கு அதை வந்து ஷேர் பண்றேன் எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி சுண்டல் குழம்பு நீங்களும் உங்க வீட்டுல வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னொரு வீடியோல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.